அனைவருக்கும் இனிய நல் வணக்கங்கள். இடைக்கால குரு பெயர்ச்சி ஐப்பசி மாதம் நடக்கப் போகிறது. அதாவது ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று குரு பகவான் தனது வழக்கமான வேகத்திலிருந்து மாறுபட்டு சற்று அதிகமான வேகத்துடன் முன்னோக்கி செல்கிறார். இதை அதிசாரம் என்பார்கள். அந்த ரீதியில் குரு ஐப்பசி ஒன்று பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று சஞ்ச அதிசார கதியில் சஞ்சாரம் செய்து மிதுனம் ராசியிலிருந்து கடகம் ராசிக்கு பயிற்சியாகிறார். இந்த குரு மீண்டும் வக்கரகதியில், அதாவது பின்னோக்கி நகர்ந்து, பின்னோக்கி நகர்வது வக்கரகதி என்று கூறுவார்கள். இந்த பின்னோக்கி நகர்ந்து கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று மீண்டும் மிதுனம் ராசிக்கே வந்து விடுகிறார். இது இடைக்கால குரு பெயர்ச்சி காலமாகும். மேலும் வக்கரகதியில் தான் மாசி இருபத்தி ஏழு வரை சஞ்சாரம் செய்கிறார். முறையான குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் மூன்றாம் தேதி தான் நடக்கப் போகிறது. எனவே இந்த இடைக்காலத்தில் ஏற்படும் குரு ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டலம் கடகம் ராசியில் உச்ச பலத்தில் சஞ்சாரம் செய்கிறார். எனவே இதில் ஒரு சில மாற்றங்களும் ஏற்படும் என்பதும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய உண்மைதான். ஏனென்றால் அவர் உச்ச பலத்தில் ஒரு ராசியில் சஞ்சரிக்கும் போது ஒரு சில மாற்றங்களை சில ராசிகளுக்கு தருவார். மேலும் ராசி மாற்றம் ஏற்படுவதால் இந்த பலன் ஓரளவுக்கு நடக்கவே செய்யும். அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சி வேறு கடகம் ராசியில் சஞ்சாரம் செய்வதால் இடைக்கால குரு பலம் ஒரு ஐந்து ராசிகளுக்கு ஏற்படும் எப்பொழுதுமே. ஏனென்றால் உங்கள் ஜென்ம ராசிக்கு இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய ஐந்து வீடுகளில் குரு சஞ்சாரம் காலம் குரு பலம் ஏற்படும் காலம் என்பதை இப்போ ஓரளவுக்கு அறி அனைவரும் அறிவீர்கள். அந்த வகையில் இந்த இடைக்காலத்தில் ஏற்படும் குரு பலம் எந்தெந்த ராசிகளுக்கு ஏற்படுகிறது என்பதை முதலில் அந்த ஐந்து ராசிகளுக்கும் பார்ப்போம். குரு பலத்தின் பொதுவான பலன்கள் என்னவென்றால், கடவுளின் அனுக்கிரகம் உங்களுக்கு இருக்கிறது, அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும், அது இஷ்டமாக காரியங்கள் வரும், தேடி வரும், நீங்கள் அதை பயன்படுத்தி கொண்டு முன்னேறலாம். அதேபோல் தன்னம்பிக்கை, தைரியம் ஏற்படும், விடாமுயற்சியுடன் செயல்பட்டு அனைத்து காரியங்களையும் வெற்றி பெற முடியும். மேலும் சுப காரியங்கள் அனைத்தும் இனிதே நிறைவேறும். பொருளாதார ஏற்றம் சிறப்பாக இருக்கும். புத்திர மேன்மைகளும் பதவி உயர்வுகளும் சிறப்பாக இருக்கும். இது அடிப்படை பலன்களாகும். அடுத்தது ஐந்து ராசிகளுக்கும் எப்படி என்று பார்ப்போம். முதல் மிதுனம் ராசிக்கு இரண்டில் குரு பலம் ஏற்படுகிறது. குரு ஆறு எட்டு பத்தாம் இடங்களோடு பார்வையில் பார்க்கிறார், தொடர்பு கொள்கிறார் என்று கூறுவார்கள். பொதுவாக இரண்டு ஆறு பத்தாம் இடங்கள் பொருளாதார முக்கோண ஸ்தானங்களாகும். அந்த வகையில் பொருளாதார ஏற்றம் சிறப்பாக இருக்கும். அதாவது வேலைவாய்ப்பு, தொழில் வகையில் வருமானங்கள் சிறப்பாக இருக்கும். மேலும் குடும்பத்தில் தன சேர்க்கை இருக்கும். ஏனென்றால் ரெண்டில் சஞ்சாரம் செய்யும்போது தன சேர்க்கை மிகுதியாக இருக்கும். குடும்ப ஒற்றுமை, குடும்பத்தில் சுப காரியங்கள் அனைத்தும் இனிதே நிறைவேறும். மேலும் வாக்கு வன்மையும் சிறப்பாக இருக்கும். பத்தாம் இடம் தொழில் ரீதியில் சிறப்பான ஒரு தொழில் விருத்திகள், தொழில் வகை மேன்மைகள் சிறப்பாக இருக்கும். எட்டாம் இடத்தையும் பார்ப்பதால் வெளியிடம் அனுகூலம் தரும். மேலும் ஆயுள் பலமும் சிறப்பு தரும். அதே வகையில் எதிர்பாராத தன யோகங்களையும் அவர் தந்திடுவார். யோக வணிகங்கள், ஷேர் மார்க்கெட் வகையிலும் உங்களுடைய ஜாதக அமைப்பிற்கேற்ப யோகங்கள் கிடைத்திடும். அடுத்ததாக கன்னி ராசிக்கு பதினொன்றில் குரு சஞ்சாரம், குரு பலம் ஏற்படுகிறது. அவர் பார்க்கும் இடங்கள் மூன்று ஐந்து ஏழாம் இடங்கள். மூன்று ஏழு பதினொன்று காமத்திரிகோணஸ்தானம், கலத்திர கோணம் என்றும் கூறுவார்கள். அந்த வகையில் திருமண வாழ்க்கை அனைத்து வித பிரச்சனைகளும் தீரும். மேலும் திருமண முயற்சிகள், காதல் திருமணம் ஆகட்டும், இரண்டாம் தர திருமணம், இளைய மனைவி யோகம் தருமிடம் பதினொன்றாம் இடம். அதே போல் திருமண வாழ்க்கையில் தாமத திருமணங்கள், காதல் திருமணங்கள், கலப்பு திருமணங்கள் சிறப்பாக கைகூடி வரும் காலமாகும். எனவே உங்களுக்கு புத்திர வகையிலும் மேன்மைகள் ஏற்படும், பதவி உயர்வுகளும் சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக விருச்சிகம் ராசிக்கு ஒன்பதில் குரு சஞ்சாரம் செய்கிறார். பாக்கியம் அனைத்தும் கிடைத்திடும் உங்களுக்கு. மேலும் குருவின் பார்வை ஒன்று மூன்று ஐந்தாம் இடங்களை பார்க்கிறது. பொதுவாக ஒன்று அஞ்சு ஒன்பது அதிர்ஷ்டஸ்தானங்களாகும். அது இஷ்டமாக உங்களுக்கு காரியங்கள் தேடி வரும். அவைகளை பயன்படுத்தினால் உங்களுக்கு காரியம் கைகூடும். மேலும் மூன்றாம் இடம் முயற்சியிலும் வெற்றிகளை கொடுக்கும். ஆளடிமை என் வகை போகங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வெற்றிகளும் கொடுக்கும் இடம் மூன்றாம் இடம், வெற்றி புகழ் தரும் இடமாகும். எனவே விருச்சிகம் ராசிக்கு அனைத்து காரியங்களிலும் அதிர்ஷ்டங்கள் கைகூடி வரும். சுப காரியங்கள் இனிதே நிறைவேறும். மேலும் பாக்கியங்கள் உனக்கு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் காலமாகவும் இருக்கும். தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சி சிறப்பாக இருக்கும். ராசியை பார்ப்பதால் உங்கள் உடல், மனம், ஆரோக்கியம் பலமாக இருக்கும். அடுத்தது மகரம் ராசிக்கு ஏழில் குரு சஞ்சாரம் செய்கிறார். குரு பலம் ஏற்படுகிறது. இந்த குரு பலம் ராசியை குரு பார்க்கிறார், பதினொன்றை குரு பார்க்கிறார், மூன்றை குரு பார்க்கிறார். பொது முன்பே சொன்னபடி மூணு ஏழு பதினொன்றாம் இடங்கள் காமத்திரிகோணஸ்தானம், கலத்தரஸ்தானமாகும். அந்த வகையில் உங்களுக்கு திருமண காரியங்கள் அனைத்தும் கைகூடும். திருமண முயற்சிகள் எல்லாமே அனைத்து வகை எந்த வகை திருமணங்களாக இருந்தாலும், அதாவது முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், கலப்பு திருமணம், மறுமணம் சொல்லக்கூடிய மற்றும் காதல் திருமணங்கள் உங்களுக்கு கைகூடும். திருமண வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகளும் தீர்வுக்கு வரும். மேலும் உங்களுக்கு ராசியை பார்ப்பதால் ராசி பலப்பட்டால உடல் மனம் பலம்படும், கூடுதல் சக்தி பெறும். உங்களுக்கு தன்னம்பிக்கை, தைரியம் ஏற்பட்டு விடாமுயற்சியால் அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெறுவீர்கள். ஒன்பதாம் இடம் பாக்கியங்களும் கிடைக்கும். எனவே உங்களை பொறுத்தவரை மகரம் ராசிக்கு பதினொன்றாம் இடம் இளைய மனைவியை குறிக்கும், மூன்றாம் இடம் வெற்றியையும் குறிக்கும். அடுத்து மீனம் ராசிக்கு பார்க்கும்போது மீனம் ராசிக்கு உங்கள் ராசிக்கு ஐந்தில் குரு சஞ்சாரம் செய்து குரு பலம் ஏற்படுகிறது. உங்கள் ராசியில் சனி அமர்ந்து ஜென்மச் சனி காலமாக இருக்கிறது. எனவே ஏராளமான தடைகளை பட்டு கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டிருப்பீர்கள். அந்த தடைகள் எல்லாம் விடைகள் பெறும் நேரமாக இந்த நேரம் இருக்கும். ஏனென்றால் சனியை குரு உச்சபலத்திலிருந்து தன் வீட்டை தான் பார்க்கிறார். எனவே குருவின் பலம் அதிகமாகவே இருப்பதால் சனியினால் ஏற்படும் அனைத்து தடைகளும் இந்த ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் உங்களுக்கு முழுவதுமாக நிவர்த்தியாகும். உங்களுடைய சுப காரிய முயற்சிகள் அனைத்தும் நிறைவேறும். பதவிகள், புத்திர வகையில் மேன்மைகள் சிறப்பாக இருக்கும். மேலும் உங்களை பொறுத்தவரை பாக்கியஸ்தானம் ராசியும் பார்ப்பதால் உண்மை அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு கைகூடி வரும். சில அதிர்ஷ்டமான அமைப்புகள் அது இஷ்டமாக காரியங்கள் உங்களை தேடி வரும். அதை பயன்படுத்திக் கொள்வது சிறப்பாகும். எனவே நல்ல காரியங்கள் நல்ல வழிகளில் சிறப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் தந்திடும் காலமாகும். எனவே ஜென்மச்சனியின் பாதிப்புகள் இடை குருபலத்தால் இடைக்காலத்தில் கஷ்டங்கள் நீங்கும் காலமாகவும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்தது பார்க்கும்போது இந்த ஐந்து ராசிகளுக்குமே பொதுவாக குருவின் சஞ்சாரம் உச்சபலத்தில் சஞ்சரிப்பதால் ஒரு கூடுதலான யோக காலமாக எடுத்துக்கொள்ளலாம். மேலும் மற்ற ராசிகளுக்கும் ஓரளவுக்கு நட்புநிலை தருவார். அடுத்ததாக உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் தரும் ராசிகள் என்று எடுத்துக்கொண்டால் பொதுவாக விபரீத ராஜயோகம் என்றும் கூறுவார்கள். ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள் விபரீத ராஜயோகத்தை தரும் இடங்களாகும். அந்த இடங்களுக்கு குருவின் பார்வை தொடர்பு கொள்கிறது. இந்த ஒரு ஐந்து ராசிகளுக்கு மீன் மறுபடியும் ஒரு ஐந்து ராசிகளுக்கு அந்த ஒரு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்களோடு குரு தொடர்பு கொண்டு எதிர்பாராத ஒரு தன யோகத்தை தரும் காலமாக இந்த ராசிகளுக்கு அமைகிறது. மேசம் ராசிக்கு நாலில் அமர்ந்து எட்டு பத்து பன்னிரெண்டாம் இடங்களை பார்ப்பது எதிர்பாராத தன யோகங்களை தரும் ஸ்தானங்களாகும். விபரீத ராஜயோகம் என்றும் கூறுவார்கள். அந்த வகையில் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடம் பலப்பட்டு குருவின் பார்வை பெறுவதால் வெளிநாடு யோகம் சிறப்பாக கிடைக்கும். எதிர்பாராத தன யோகங்களும் தொழில் வேலைகளிலும் சிறப்பாக இருக்கும். சுகபோக வசதி வாய்ப்புகள் நிச்சயம் ஒரு மேன்மையாக இருக்கும். அதேபோல் கல்வி பயிலும் மாணவ மாணவியர்களுக்கும் கல்வி வளம் சிறப்பாக இருக்கும். சிம்மம் ராசிக்கு பனிரெண்டில் அமர்ந்து நாலு ஆறு எட்டாம் வீடுகளை பார்க்கிறார். எனவே இந்த ஆறு எட்டு பன்னெண்டாம் அமைப்பு விபரீத ராஜயோகத்தை தரும். எதிர்பாராத தன யோகங்களையும் தரும். சுகபோக வசதி வாய்ப்புகளும் உங்களுக்கும் விருத்தியாக இருக்கும். எனவே திட்டமிட்டு காரியங்களை பொறுமையுடன் செயல்பட்டால் உங்களுடைய அஷ்டமச்சனியின் பாதிப்புகளும் நிவர்த்தியாகும். ஏனென்றால் அஷ்டமச்சனியும் குரு பார்ப்பதால் உங்களுக்கு அஷ்டமச்சனியின் பாதிப்புகளும் இந்த காலத்தில் ஒரு தடையாக இருக்கும். குடை பிடிக்கும் காலமாகவே குரு உங்களுக்கு அஷ்டமச்சனியின் பாதிப்புகளை நிவர்த்தி செய்வார். அடுத்தது துலாம் ராசிக்கு குரு பத்தில் அமர்ந்து இரண்டு நான்கு ஆறாம் இடங்களை பார்க்கிறார். பத்தாம் இடம் ஒரு தொழில் ஸ்தானம், ஆறாம் இடம் வேலை ஸ்தானம், தன யோகம் தரும் ஸ்தானங்களாகும். எனவே தன யோகம் மிகுதியாக இருக்கும், தன சேர்க்கை சிறப்பாக இருக்கும். வேலை வகையிலும் தொழில் வகையிலும் இருந்த பிரச்சனைகள் ஒரு தீர்வுக்கு வந்து உங்களுக்கு அனைத்து வித வழிகளிலும் முயற்சிகளிலும் வேலை உயர்வுகளும் தொழில் விருத்தியும் ஏற்பட்டு தன சேர்க்கை மிகுதியாக இருக்கும். சுகபோக வசதி வாய்ப்புகள் மேன்மையாக இருக்கும். அடுத்தது தனுசு ராசிக்கு எட்டில் குரு அமர்ந்தாலும் பனிரெண்டு ரெண்டு நாலாம் இடங்களை பார்க்கிறார். எனவே எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள் சுபநிலையில் இருக்கும்போது வெளிநாடு யோகம் சிறப்பாக இருக்கும். இரண்டாம் இடம் தனச்சேர்க்கை சிறப்பாக இருக்கும். நான்காம் இடம் சுகபோக வசதி விருத்திகள், கல்வி அமைப்புகள் நன்கு சிறப்பாக அமையும். அடுத்தது கும்பம் ராசிக்கு ஆறில் அமர்ந்து பத்து பன்னிரெண்டு ரெண்டாம் இடங்களை பார்க்கிறார். எனவே இப்போ ஆறாம் இடம் வேலை வாய்ப்பு, பத்தாம் இடம் தொழில் வாய்ப்பு, பன்னிரெண்டாம் இடம் வெளிநாடு வாய்ப்பு வகையில் உங்களுக்கு தனச்சேர்க்கை மிகுதியாக இருக்கும். அடுத்ததாக ரிஷபம் ராசிக்கு பார்க்கும்போது மூன்றில் குரு அமர்ந்து ஏழு ஒன்பது பதினொன்றாம் இடங்களை குரு பார்க்கிறார். முன்பே கூறியது மூணு ஏழு பதினொன்று காமத்திரிகோணம், கலத்தர திரிகோணம் என்று கூறுவார்கள். திருமண வாழ்க்கையில் இருந்த தடைகள் பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். அனைத்து வகை திருமண முயற்சிகளும் கைகூடும். எல்லாவித பாக்கியங்களும் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். கடகம் ராசிக்கு ராசியில் அமர்ந்து உச்சபலத்தில் அமர்ந்து உடல் மனதை ஒரு ஆரோக்கியம் பலப்படுத்துகிறார். எனவே கூடுதல் சக்தி கிடைக்கும். மேலும் உங்களுக்கு ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களை பார்ப்பதால் ஒன்று ஐந்து ஒன்பது அதிர்ஷ்டஸ்தானங்கள் என்பது அதிர்ஷ்டங்கள் சிறப்பாக இருக்கும். அனைத்து காரியங்களும் உங்களை தேடி வரும். தேடி வரும் வாய்ப்புகளை பயன்படுத்தால் உறுதியான உங்களுக்கு உயர்வுகள் கிடைக்கும். அந்தஸ்து கௌரவம் உயரும். அதேபோல் ஏழாம் இடத்தையும் பார்ப்பதால் திருமண வாழ்க்கை, திருமண வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகளும் தீர்வுக்கு வரும். அனைத்து வகை திருமணங்களும், தாமத திருமணங்கள், கலப்பு திருமணங்கள், காதல் திருமணங்கள் கைகூடி வரும் காலமாகும். எனவே இந்த குரு பலத்தை அனைவருமே சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாம். முக்கியமாக நான் கூறி வரும் தாராபலம் சந்திராபலம் இணைந்த நாட்களை பயன்படுத்தினால் உங்களுடைய நட்சத்திரம் ரீதியாக ஏற்படும் அனைத்து வித யோகங்களையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியும். வாழ்த்துக்கள்.